om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, நான் உனக்கு ஏதாவது ஒன்று தருவேன், நீ எதிர்பார்த்ததையே தருவேன் என்ற நம்பிக்கையோடு தானே என் கரங்களை தொட்டாய். நிச்சயமாக நீ எதை தேடி அலைந்தாயோ, எது கிடைக்கும் என எதிர்பார்த்து காத்திருந்தாயோ அதையே உன் கைகளில் கொடுக்கத்தான் போகிறேன். என் கரங்களை தொட்ட நீ மகிழும்படியும், உன் வாழ்வில் நீ நினைத்ததெல்லாம் பெற்று வெற்றி பெறும்படியும் உனக்கானதை சந்தோஷமாய் ஒப்படைப்பதற்காக தான் மன மகிழ்வோடு உன் அப்பன் முருகன் உன்னை தேடி வந்தேன். மனிதர்கள் வாழக்கூடியதே சில காலம்தானே. இதற்குள் போட்டியும் பொறாமையும் எதற்காக? இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ பழகிக்கொள். உன் அப்பன் முருகன் உன் தேவைகள் எல்லாவற்றையும் அறிந்தவனாக இருக்கும்போது நிச்சயமாக நீ ஆசைப்படுவதையும் என்னிடம் கேட்பதையும் உனக்கு கொடுக்காமலா இருந்துவிடப் போகிறேன். நீ தவறு செய்தால் தண்டிக்கக்கூடிய உரிமை எனக்கு இருக்கிறது தானே. அதே போல நீ ஆசைப்பட்டதை கேட்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் கூட எனக்கு இருக்கிறது. எப்போது பார்த்தாலும் என் வாழ்வில் துன்பமும் தீமைகளும் தான் இருக்கிறதே, எனக்கு இன்பமே வராதா என உன் வேதனையை எல்லாம் நீ எதிர்மறையாக கொட்டி தீர்க்கிறாய். ஒரு உண்மையை புரிந்து கொள் என் செல்வமே. வாழ்வில் நல்லது கெட்டது எது நடந்தாலும் எல்லாம் சரியாகும். என் அப்பன் முருகன் என்னை பாதுகாப்பார், எல்லா விஷயங்களையும் சரி செய்து கொடுப்பார் என உன் எண்ணங்களை அழகானதாகவும் தெளிவானதாகவும் நேர்மறையானதாகவும் நீ வைத்து கொண்டாலே போதும். உன் எண்ணங்களிலும் சொல்லிலும் இனிமை இருந்தால் வேப்பெண்ணெயை கூட நீ சுலபமாய் விற்றுவிடலாம். உன் வார்த்தைகளிலும் பேச்சிலும் சொல்லிலும் கடுமை இருந்தால் நீ தேனை கூட விற்க முடியாது என் செல்வமே. அதே போலதான் நம்பிக்கையோடு நீ வாழ வேண்டும் என நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் பல சமயங்களில் பல விஷயங்களில் நீ நினைத்தது நடக்கவில்லை என நினைத்த உடனேயே நம்பிக்கையை இழந்து விடுகிறாய். நம்பிக்கையோடு இருப்பவன்தான் வீழ்வது கடினம், நம்பிக்கை இழந்தவன் வெல்வதே கடினம். நீ வாழ்க்கையில் வெல்லத்தானே நினைக்கிறாய்? ஜெயித்து காட்டி உன்னை எதிரிகளாய் நினைத்தவர்கள் முன்பாக வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று தானே துடிக்கிறாய். நீ நினைத்த உயரத்தை விட மிகவும் அளவுக்கரியதாகவும் அளப்பரியதாகவும் உன்னை வாழ வைக்கப் போகிறேன். நீ அடைந்த உயரத்தை பார்த்தும் பெறக்கூடிய சந்தோஷத்தை பார்த்தும் எனக்கு நன்றி சொல்லும்படி உனக்கான விஷயங்களை நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறேன். இவர்களைப் போல வாழ வேண்டும், அவர்களைப் போல வாழ வேண்டும் என நீ நினைப்பதை விட்டுவிட்டு உன்னை போல வாழ வேண்டும் என மற்றவர்கள் நினைக்கும் அளவுக்கு வாழ்ந்து காட்டப்பார் என் செல்வமே. அப்படிப்பட்ட சிறப்பான வாழ்க்கையை நானும் உன்னை வாழ வைப்பேன். அதற்குள் அவசரப்படாதே. கஷ்டங்கள் என்பது உனக்கு எல்லாம் நன்மைக்காக தான் கொடுக்கப்படுகிறது என்பதை புரிந்து கொள். அப்பா முருகா ஞான பண்டிதா, நான் கஷ்டப்படுவது எப்படி நன்மைக்காக இருக்கும் என கேட்கிறாயா?
சொல்கிறேன் கேள். நீ கஷ்டப்படுவதின் மூலமாக தானே உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள், யார் எந்த நேரத்தில் எந்த சூழ்நிலையில் எப்படி பேசுவார்கள், எப்படி செயல்களை வைத்துக் கொண்டிருப்பார்கள், எப்படியெல்லாம் மாற்றி பேசுவார்கள், எப்படியெல்லாம் உன்னை தள்ளிவிடுவார்கள், யார் எப்போது கை கொடுத்து உதவுவார்கள், யார் எப்போது கை கொடுப்பது போல தள்ளிவிடுவார்கள் என எல்லா மனிதர்களையும் அவர்களுடைய செயல்களையும் நீ புரிந்து கொண்டு விட்டாய். ஆக கஷ்டம் என்பது ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லதுதானே செய்தது. துன்பம் பல கொடுத்த நான் அதை மறப்பதற்கான இன்பத்தையும் கூடிய விரைவில் கொடுக்கத்தான் போகிறேன். நீ அடைந்த கஷ்டங்களை விட மிகவும் சந்தோஷப்படக்கூடிய வகையில் உனக்கான இன்பம் மிக பெரிய அளவில் உன்னிடம் வந்து சேர காத்திருக்கிறது. எதுவுமே இல்லை என நொடிக்கொரு முறை நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டாம். எல்லாம் இருக்கிறது என நீ மனநிறைவோடு திருப்திகரமாய் சொல்லும்படி உனக்கான வாழ்க்கையை நான் உயர்வாய் அமைத்து கொடுக்கத்தான் போகிறேன் என் செல்வமே. ஒவ்வொருவரும் எவ்வளவு மன அமைதியோடு இருக்கிறார்களோ அதை பொறுத்துதான் அவர்கள் வாழ்வில் உயர்வும் வரும், தாழ்வும் வரும். நீ என்னவென்றால் ஒரு சின்ன விஷயம் நடந்தால் கூட உடனே மனதை படபடப்பாகவும் பயமுள்ளதாகவும் மாற்றிக்கொள்கிறாய். எதற்காக இந்த பயமும் பதட்டமும் உனக்குள் வருகிறது? ஒரு தீய விஷயம் நடந்துவிட்டால், நீ நினைத்ததற்கு மாறாக ஒரு கெடுதல் நடந்துவிட்டால் அது அப்படியே நின்று நிலைத்து விடுமா என்ன? அதை அப்படியே நான் உனக்கு நிரந்தரமாக கொடுத்து விடுவேனா என்ன? எந்த கஷ்டமும் இங்கு நிரந்தரம் கிடையாது, எந்த பிரச்சனையும் இங்கு நிலையானதும் கிடையாது. எதெல்லாம் உனக்கு தீராது என நினைக்கிறாயோ, எந்த பிரச்சனையெல்லாம் முடியாது என யோசிக்கிறாயோ, அத்தனையையும் முடித்து வைக்க கூடியவனாகவும் தீர்த்து வைக்க கூடியவனாகவும் உன் அப்பன் முருகன் நான் இருக்கும்போது நீ ஏன் கவலை கொள்கிறாய்? இப்போது நீ எதிர்பார்த்தது உன் கைகளில் கிடைக்கவில்லை. நீ ஆசைப்பட்டது இன்னும் உன்னிடம் வந்து சேரவில்லை. நடக்க வேண்டும் என நினைத்தது நடக்காமலேயே தள்ளி தள்ளி போய்கொண்டிருக்கிறது. இதுதானே உனது வருத்தமும் வேதனையும். கவலை கொள்ளாதே. எதை எப்போது எப்படி முடித்து கொடுக்க வேண்டும் என உன் அப்பன் முருகன் நான் அறிவேன். கலங்காதே என் செல்வமே. உனக்கானது சரியான நேரத்தில் சரியான நிமிடத்தில் சரியானபடி உன்னை வந்து சேரும். நீ நினைத்து கொண்டிருந்தாயல்லவா, நல்லபடியாக நடந்து முடிய வேண்டும் என நீ நினைத்த விஷயத்தில் சரி செய்ய வேண்டிய பல விஷயங்கள் இருந்தது. அதை நல்லபடியாய் சரி செய்து முடித்து நாளை உனக்கு எந்த பிரச்சனையும் வராத அளவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக தான் நான் காலதாமதம் செய்து கொண்டிருந்தேன். இப்போது எல்லா விஷயங்களையும் முடித்து சரி செய்து நீ தேடி அலைந்து எதிர்பார்த்து காத்திருந்ததை உன் கைகளிலேயே கொண்டு வந்து கொடுக்க வந்துவிட்டேன் என் செல்வமே. அடுத்தவர் வளர்ச்சியை கெடுப்பதாலும் விமர்சிப்பதாலும் யாரும் நன்றாக வாழ்ந்துவிட முடியாது. ஆனால் இதை அறியாத மனிதர்கள்தான் எப்போதும் மற்றவர்களுக்கு கெடுதல் நினைத்து கொண்டும் தீங்கு செய்து கொண்டும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி மற்றவர் அமைதியை குலைத்தவர்களும் மற்றவர்களது நிம்மதியை கலைத்தவர்களையும் நீண்ட நாட்கள் நிம்மதியாய் நான் வாழ விடமாட்டேன் என் செல்வமே.
அவர்கள் செய்த தவறுக்கு உரிய தண்டனையை கொடுத்துதானே தீர வேண்டும். அப்போதுதானே மீண்டும் அவர்கள் இதே தவறை இன்னொருவருக்கு செய்யாமல் இருப்பார்கள். இந்த விஷயத்தை நீ புரிந்து கொள். அதே போல உனக்கான நல்லதையும் நீ நினைத்த நல்ல விஷயங்களுக்கு ஏற்றாற் போலவும் நீ செய்த நல்ல செயல்களுக்கு ஏற்றாற் போலவும் நான் உனக்கு முடித்து கொடுப்பேன். ஒரு சிலர் மற்றவர் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தி அவர்களை எப்போது சரித்து வீழ்த்தலாம் என காத்திருக்கிறார்கள். அவர்கள் ஒருபோதுமே வாழ்வில் முன்னேற முடியாது. அவரவர்கள் அவர்கள் வாழ்வின் முன்னேற்றத்தில் கவனம் செலுத்தினால் வாழ்க்கை தானாகவே மேம்படும். இதை புரிந்து நடந்து கொள். நிம்மதியான வாழ்க்கை என்பது ஓடி ஆடி சம்பாதித்து ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ்வதில் மட்டும் இல்லை என் செல்வமே. இருப்பதை வைத்துக்கொண்டு நோய் நொடி இல்லாமல் சந்தோஷமாய் வாழ்வதுதானே சிறந்த வாழ்க்கை. மற்றவரை கெடுத்து வாழ்வதை காட்டிலும் பல பேருக்கு கொடுத்து வாழ்வதுதான் நல்ல வாழ்க்கை. அப்படி மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாக நீ இரு. மிளகு சிறியதுதான் என்றாலும் அதன் காரம் மிகவும் பெரியதல்லவா? சர்க்கரை என்பது அளவில் சிறியதாக இருந்தாலும் அதன் இனிப்பு என்பது மிகவும் பெரியதளவில் இருக்கிறதல்லவா? அப்படிதான் உன் வாழ்க்கையிலும் நீ சின்ன விஷயங்கள் என நினைக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் மிகப்பெரிய சந்தோஷத்தை உனக்கு கொடுக்கும் விதத்தில் நான் எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கப் போகிறேன். உன் வாழ்வில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சின்ன விஷயத்திற்கும் நீ முக்கியத்துவம் கொடுக்க பழகு. அது எல்லாவற்றையும் ரசித்து அனுபவித்து வாழ பழகு. உன் வாழ்க்கையை அழகானதாய் நான் மாற்றப் போகிறேன். வாழ்க்கையில் நடக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் படிப்பினையாய் எடுத்துக்கொள். உனக்கான உயர்ந்த வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன். நீயும் இந்த உலகில் சாதித்து நிற்கத்தான் போகிறாய். யோசிக்காமல் மாற்றங்கள் வராது. யோசித்து கொண்டே இரு. மாற்றி யோசிக்காமல் மாற்றங்கள் வருவதே இல்லை என்பதை உணர்ந்து கொள்வாய். நீ எதிர்பார்த்த அழகான வாழ்க்கை உன் கைகளில் வந்து சேரும். ஓ முருகா.